விஸ்வாமித்ரரின் கோபம் என்ன செய்தது? இந்த Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. மாபெரும் மன்னனாக இருந்த கௌஷிகர் எப்படி ராஜரிஷி விஸ்வாமித்திரராக மகரிஷியாக மாறினார்? வாருங்கள், கதைக்குள் செல்வோம். பசுமையும் அழகும் நிறைந்த கன்யாகுப்த நாட்டின் அடர்ந்த வனத்துக்குள் தன்னுடைய அமைச்சர்கள் மற்றும் படை வீரர்களுடன் வேட்டைக்கு சென்று கொண்டிருந்தார் அந்நாட்டின் மாமன்னர் விஸ்வாமித்திரர் என்று அறியப்படும் கௌஷிகர். பிரம்மாவால் நேரடியாக படைக்கப்பட்ட குஷிகா என்பவரின் மகனான காதி புகழ்பெற்ற மன்னர். மன்னர் காதியின் மகன் கௌஷிகர். குஷிகாவின் வம்ச பேரன், பேராற்றல் படைத்தவர், பெரிய படை வைத்திருந்தார். மதிய வெயிலில் நீண்ட நேரம் மான்களை வேட்டையாடியதால் விஸ்வாமித்திரர் களைத்து போனார். தன்னுடைய அமைச்சர்கள் மற்றும் படை வீரர்களுடன் வனத்துக்குள் இருந்த வசிஷ்ட மகரிஷியின் ஆசிரமத்துக்கு வந்தார். மாமன்னர் விஸ்வாமித்திரரை முகமலர்ந்து மகிழ்ச்சியுடன் வரவேற்றார் வசிஷ்ட மகரிஷி. அவருக்கு முதலில் குடிக்க நீரும் உண்ண கனிகளும் தெளிந்த நெய்யும் அளித்து உபசரித்தார் முனிவர். வசிஷ்ட மகரிஷியின் ஆசிரமத்தில் இது வேண்டும் என்று எதை கேட்டாலும் கொடுக்கும் நந்தினி என்ற தெய்வீக சக்தி கொண்ட பசு இருந்தது. அதன் உதவியால் சாப்பிடுவதற்கும் குடிப்பதற்கும் பல பண்டங்களையும் விலை உயர்ந்த நவ ரத்தினங்களையும் பல வகையான வண்ண வண்ண ஆடைகளையும் அளித்து வசிஷ்டர் மன்னரை சந்தோஷப்படுத்தினார். அதனால் விஸ்வாமித்திரரும் அவருடன் இருந்த அமைச்சர்களும் படைவீரர்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். கம்பீரமான தலையும் கழுத்தும் அழகான கண்களும் கால்களும் நிமிர்ந்த செவிகளும் அழகிய கொம்புகளும் குற்றமற்ற பிற அங்கங்களும் கொண்டு கண்ணை கவருடும் தோற்றத்துடன் இருந்த அந்த தெய்வீக பசுவின் வனப்பில் விஸ்வாமித்திரரும் அவருடைய பரிவாரங்களும் உள்ளத்தை பறிகொடுத்தனர். இந்த பசு நம்மிடம் இருந்தால் மன்னனான தான் நாட்டு மக்களுக்கு எவ்வளவோ நன்மை செய்யலாமே என்று நினைத்தார் விஸ்வாமித்திரர். அதனால் வசிஷ்டரிடம், மகரிஷியே, மன்னனான எனக்கு தானம் அளித்துதான் பழக்கம். நான் யாரிடமும் எதையும் தானம் கேட்டதில்லை. இன்று உம்மிடம் ஒன்று கேட்கிறேன், மறுக்காமல் நீர் அதை தர வேண்டும். அருமையான 10,000 பசுக்களை உமக்கு நான் தருகிறேன். அது போதாது என்றால் என்னுடைய ராஜ்யத்தை வேண்டுமானாலும் நான் உமக்கு தருவேன். வளம் பொருந்திய என்னுடைய ராஜ்யத்தை அனுபவித்துக் கொள்ளும். உம்மிடம் நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். உம்முடைய நந்தினி என்னும் இந்த பசுவை எனக்கு அளியுங்கள் என்றார். அதை கேட்ட வசிஷ்டர், பாவங்கள் ஏதுமற்ற மன்னவா, இறைவன், விருந்தினர், பித்ருக்கள் ஆகியவர்களின் சேவைக்காகத்தான் நந்தினி என்னும் இந்த பசுவை நான் வைத்திருக்கிறேன். நீர் உம்முடைய ராஜ்யத்தையே எனக்கு தானம் அளித்தாலும் நந்தினியை நான் உமக்கு அளிக்க முடியாது என்றார் உறுதியாக. வசிஷ்டரின் வார்த்தைகளை செவிமடுத்த விஸ்வாமித்திரர், முனிவராக இருக்கும் பிராமணர் நீர், ஆன்மாவை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு அமைதியாக இருக்கும் பிராமணரே, உமக்கு என்ன சக்தி இருக்கிறது? 10,000 பசுக்களை கொடுத்துவிட்டு அதற்கு பதிலாகத்தானே உம்முடைய நந்தினி என்னும் பசுவை நான் கேட்கிறேன். நீர் நந்தினியை கொடுக்கவில்லை என்றால் நான் விட்டு விடுவேனா? இந்த நாட்டையே காக்கும் மாமன்னன் நான் என்பதை அறிவீர் அல்லவா? உம்முடைய பசுவை வலுக்கட்டாயமாக நான் எடுத்துக்கொள்வேன் என்றார். அதை கேட்ட வசிஷ்ட மகரிஷி, மாபெரும் படைபலம் கொண்ட மன்னர் குலத்தைச் சேர்ந்தவர் நீர், சக்தி வாய்ந்த மாமன்னர் நீர், உரிமையை பற்றி எண்ணி பார்க்காமல் நீர் இஷ்டப்பட்டதை செய்ய அவசரப்படுகிறீர் என்றார். அதன் பிறகு அன்னம் போலவும் நிலவைப் போலவும் வெண்மையான பசுவான நந்தினி வலுக்கட்டாயமாக மன்னரின் படை வீரர்களால் அங்கிருந்து இழுக்கப்பட்டது. மிகவும் குரூரமாக இழுக்கப்பட்ட போதும் களங்கமற்ற நந்தினி புகழ்பெற்ற வசிஷ்ட மகரிஷி முன்பு சென்று தலையை நிமிர்த்தி அவரிடம் கெஞ்சும் விதமாக பரிதாபமாக பார்த்து கொண்டு ரிஷியின் ஆசிரமத்தில் இருந்து செல்ல மறுத்து நின்றது. விஸ்வாமித்திரரின் படை வீரர்கள் பலவந்தமாக இழுத்துச் சென்ற போதும், திரும்ப திரும்ப உன் அலறலை கேட்ட போதும் பிராமணனான் ஆனால் என்னால் என்ன செய்ய முடியும் என்று வருத்தத்துடன் கூறினார் வசிஷ்டர். அதை கேட்ட நந்தினி விஸ்வாமித்திரரின் படைகளால் இழுக்கப்பட்டு பரிதாபமாக கதறிக்கொண்டு நிற்கும் என்னை ஏன் கண்டும் காணாமல் இருக்கிறீர் மகரிஷியே, என்னை ஒதுக்கிவிட்டீரா என்றது. நான் உன்னை ஒதுக்கவில்லை நந்தினி, உன்னால் முடிந்தால் இங்கிருந்து செல்லாமல் நீ இங்கேயே இரு என்றார் வசிஷ்டர். வசிஷ்டரின் வாய்மொழி கேட்ட நந்தினி தலையையும் கழுத்தையும் பயங்கரமாக சிலிர்ப்புடன் உயர்த்தி சினத்தால் சிவந்த கண்களுடன் விஸ்வாமித்திரரின் படை வீரர்களை எல்லா பக்கமும் தாக்கத் தொடங்கியது. நந்தினியின் உடலில் எல்லா பகுதிகளில் இருந்தும் எண்ணில் அடங்காத ஏராளமான போர் வீரர்கள் உற்பத்தியாகி விஸ்வாமித்திரரின் படை வீரர்களை விட பல மடங்கு பெருகி அவர்களை தாக்கத் தொடங்கினர். நந்தினியின் படை வீரர்கள். நந்தினியின் படை வீரர்கள் மன்னரின் படை வீரர்களை 27 மைல் தூரம் கதற கதற துரத்தி அடித்தனர்.
மன்னரின் பலத்தை விட மகரிஷியின் பலம் மிகப்பெரியது என்று உணர்ந்து கொண்ட விஸ்வாமித்திரர் தானும் அந்த பிராமண சக்தியை அடைய வேண்டும் என்று உறுதி கொண்டார். மாபெரும் ராஜ்யத்தையும் அரண்மனையின் ஆடம்பரமான சுகபோகங்களையும் துறந்து கடுமையான துறவு வாழ்க்கையை மேற்கொண்டார். அவருடைய கடுமையான துறவு வாழ்க்கை மூன்று உலகங்களையும் அச்சப்பட வைத்தது. பிராமணருக்குரிய மகரிஷி நிலையை அடைந்தார். குஷிகாவின் பரம்பரையில் பிறந்த விஸ்வாமித்திரர் என்னும் கௌஷிகன். அவர் தேவலோகத்து இந்திரனுடன் ஒன்றாக அமர்ந்து சோமபானம் அருந்தும் உயர்ந்த நிலையை அடைந்தார். ராமர் பிறந்த இக்ஷுவாகு வம்சத்தில் அவருக்கு பல தலைமுறைகளுக்கு முன்பு கல்மாஷபாதன் என்னும் ஈடு இணையற்ற வல்லமை படைத்த மன்னர் இருந்தார். அந்த கல்மாஷபாதன் தனக்கு சீடராக வேண்டும் என்று விஸ்வாமித்திரர் விரும்பினார். ஒரு நாள் வேட்டைக்கு சென்ற கல்மாஷபாதன் களைப்படைந்து பசியுடனும் தாகத்துடனும் காட்டு வழியில் ஒற்றையடி பாதையில் வந்து கொண்டு இருந்தார். எல்லா போர்களிலும் எப்போதும் வெற்றி பெறுபவரான அந்த மன்னர் அதே வழியில் புகழ்பெற்ற வசிஷ்ட மகரிஷியின் மூத்த மகன் ஆன சக்திரி என்பவரை எதிரே சந்தித்தார். எங்கள் வழியில் இருந்து ஒதுங்கி நில் என்றார் மன்னர் அவரிடம். அதை கேட்ட சக்திரி ரிஷி, இது என்னுடைய வழி, நீதி மற்றும் கடமை முறையில் மன்னன்தான் பிராமணனுக்கு எப்போதும் வழிவிட வேண்டும் என்பது நியதியாகும் என்றார். தள்ளி நில், தள்ளி நில் என்று இருவரும் தங்கள் உரிமையை வலியுறுத்தி வாதம் செய்தனர். கோபத்தால் மன்னரும் விட்டு கொடுக்கவில்லை, கர்வத்தால் முனிவரும் விட்டு கொடுக்கவில்லை. சினம் கொண்ட மாமன்னர் ஒரு சவுக்கை எடுத்து முனிவரை அடித்தார். சவுக்கடி பட்டதும் வசிஷ்டரின் மகனான சக்திரி ரிஷி சினத்தால் நிதானத்தை இழந்து, ஒரு முனிவரிடம் ராட்சதனைப் போல் நடந்து கொண்டாய், இன்றில் இருந்து ஒரு ராட்சதனைப் போல மனித மாமிசம் சாப்பிட்டு இந்த உலகெங்கிலும் அலைந்து திரிவாய் என்று மன்னர் கல்மாஷபாதனை சபித்தார். வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் ஏற்கனவே மனக்கசப்பு இருந்தது. மன்னர் கல்மாஷபாதனும் சக்தி முனிவரும் வாதம் செய்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் அதே ஒற்றையடி பாதையில் ராஜ ரிஷியான விஸ்வாமித்திர மகரிஷி வந்து கொண்டு இருந்தார். தன்னுடைய ஞான திருஷ்டியால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட விஸ்வாமித்திரர் வாதம் செய்து கொண்டிருந்த இருவருக்கும் தெரியாமல் மறைந்து நின்று நடப்பதை கவனித்து கொண்டு இருந்தார். தன்னுடன் வாதம் செய்பவர் வசிஷ்ட மகரிஷியின் மகன் என்பதை உணர்ந்து கொண்ட மன்னர் கல்மாஷபாதன் முனிவரிடம் பணிவாக வேண்டத் தொடங்கினார். இருப்பினும் சக்திரி தன்னுடைய சாபத்தை திரும்ப பெறவில்லை.
அப்போது விஸ்வாமித்திரர் ஒரு ராட்சதனை உருவாக்கி மன்னர் கல்மாஷபாதனின் உடலுக்குள் அவனை புகுந்து கொள்ளும்படி கூறினார். கிங்கரன் என்னும் பெயர் கொண்ட அந்த ராட்சதன் மகரிஷியான விஸ்வாமித்திரரின் ஆணைப்படி கல்மாஷபாதன் உடலுக்குள் புகுந்து கொண்டான். இதனை அறிந்து கொண்ட விஸ்வாமித்திரர் அந்த இடத்தை விட்டு அகன்றார். உடலில் ராட்சதன் புகுந்து கொண்டதால் மன்னர் தன் சுய அறிவையும் நிதானத்தையும் இழந்து விட்டார். அப்போது அங்கே வந்த ஒரு பிராமணர், மன்னா, பசியால் நான் துடிக்கிறேன், எனக்கு இறைச்சியுடன் கொஞ்சம் உணவும் கொடுக்க முடியுமா என்று கேட்டார். பிராமணரின் வேண்டுகோளை கேட்ட மன்னர் கல்மாஷபாதன், பிராமணரே, சிறிது நேரம் பொறுத்துக்குறுங்கள், நான் திரும்பி வரும்போது உமக்கு வேண்டிய அளவு உணவை கொண்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு தன்னுடைய அரண்மனைக்கு திரும்பி வந்தார். அதன் பிறகு பிராமணருடன் பேசியதை மறந்துவிட்டு மன்னர் உறங்கிவிட்டார். நள்ளிரவில் திடீரென்று விழித்தெழுந்த மன்னர் தன்னுடைய வாக்கை நினைவுபடுத்தி சமையல்காரரை அழைத்து இறைச்சியும் உணவும் எடுத்துக்கொண்டு சென்று வனத்தில் பசியோடு காத்திருக்கும் ஒரு பிராமணருக்கு கொடு என்று கட்டளையிட்டார். மன்னர் ஆணைப்படி சென்ற சமையல்காரருக்கு இறைச்சி எங்குமே கிடைக்கவில்லை. வருத்தத்துடன் சமையல்காரர் மன்னனிடம் விஷயத்தை கூறினார். மன்னர் உடலில் ராட்சதன் இருந்ததால் ஏதாவது மனித மாமிசம் கிடைத்தால் சமைத்துக் கொடு என்று கூறிவிட்டு படுத்து விட்டார். மரண தண்டனை கைதிகள் இருந்த இடத்திற்கு சென்ற சமையல்காரர் அங்கிருந்து மனித மாமிசம் எடுத்து வந்து நன்றாக கழுவி சமைத்து உணவுடன் எடுத்து சென்று பசியுடன் இருந்த பிராமண முனிவருக்கு அளித்தார். அந்த மாமிசம் மனிதர் உண்பதற்கு ஏற்றதல்ல என்று அறிந்து கொண்ட பிராமணர், இந்த மாமிசத்தை எனக்கு கொடுத்து அனுப்பிய அந்த மன்னன் இது போன்ற உணவையே விருப்பத்துடன் உண்டு உலகம் முழுவதும் அலைந்து திரியட்டும் என்று சாபமிட்டார். பிராமணரின் சாபத்தை அறிந்து கொண்ட மன்னர் கல்மாஷபாதன் சக்திரி ரிஷியை சந்தித்தார். நீ இட்ட சாபத்தால் நான் அவதிப்படுகிறேன். மனித மாமிசம் உண்டு வாழும் இழிவான நிலைக்கு என்னை தள்ளுகிறாய். நீ இட்ட சாபத்தை உன்னை தின்றே நான் ஆரம்பிக்கிறேன் என்று கூறி விலங்குகளை உண்ணும் புலியைப் போல சக்திரி முனிவரை கொன்று தின்றான். கல்மாஷபாதனின் உடல் இருந்த ராட்சதனை விஸ்வாமித்திரர் மீண்டும் மீண்டும் தூண்ட வசிஷ்ட மகரிஷியின் எல்லா மகன்களும் சிங்கத்துக்கு உணவாகும் சிறிய மிருகங்களைப் போல கல்மாஷபாதனுக்கு உணவானார்கள். விஸ்வாமித்திரரை எதிர்த்ததால் தான் தன்னுடைய அத்தனை மகன்களையும் இழக்க நேர்ந்தது என்று உணர்ந்ததும் எதுவும் செய்ய இயலாத நிலையில் வசிஷ்டர் தவிக்க வேண்டி இருந்தது. ராஜ ரிஷியான விஸ்வாமித்திர மகரிஷியை தன்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்று அறிந்த அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள மேரு மலையில் இருந்து குதித்தார்.
ஆனால் அவருடைய தவ வலிமையால் அவர் குதித்த இடம் பஞ்சு போல மென்மையாக மாறியது. அடுத்து வனத்தில் அக்னி வளர்த்து அதற்குள் விழுந்தார். ஆனால் நெருப்பு அவரை எரிக்காமல் குளிர்ந்து போயிற்று. அதன் பிறகு கல்லை கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார். ஆனால் கடல் அலைகள் அவரை கரையில் சேர்த்தன. மீண்டும் மீண்டும் தற்கொலைக்கு முயன்றார் வசிஷ்டர். அவருடைய அனைத்து தற்கொலை முயற்சிகளும் பயனற்று போயின. மனம் வெறுத்து ஆசிரமத்துக்கு திரும்பினார் வசிஷ்ட மகரிஷி. தன்னுடைய கர்வத்தால் பேராற்றல் படைத்த மாமன்னருக்கே வழிவிட மறுத்தார் வசிஷ்டரின் மகன். முனிவரை சவுக்கால் அடித்த மாமன்னர் சாபமிட்டார் வசிஷ்டரின் மகன். வசிஷ்டருடன் மனக்கசப்புடன் இருந்த விஸ்வாமித்திரர் ராட்சதனை மன்னரின் உடலுக்குள் புகும்படி செய்தார். சாபமிட்ட சக்திரியை கல்மாஷபாதன் உடலில் இருந்த ராட்சதன் உணவாக உண்டான். வசிஷ்டர் மீது விஸ்வாமித்திரர் கொண்ட கோபம் வசிஷ்டரின் 100 மகன்களையும் பழி வாங்கியது, பலி வாங்கியது. இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.